கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் லைட் பண்ணுங்க. ஆ ஆ
இன்றைக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின ஆணையத்தினுடைய தலைவர் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மக்களுடைய குறைகளை கேட்டார்கள். அந்த குறை கேட்பின் போது நான் ஒரு மனுவை கொடுத்துருக்கிறேன். அந்த மனுவில் இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கஞ்சா, சாராயம், கள்ளச்சாராயம், பாலியல் குற்றங்கள், மணல் மாஃபியாக்கள் இது போன்ற பிரச்சனைகள் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன என் மீது இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறையில் இருக்கக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின், அதே போல் அவருடைய தனிப்பிரிவு ஆய்வாளராக இருக்கக்கூடிய பாலச்சந்தர் ஆகியோர் சேர்ந்து என் மீது பல பொய் வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். நான் ஒரு தாழ்த்தப்பட்ட இந்து ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவன். என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்ம உயர் அதிகாரிகளை மனு கொடுத்துருக்கிறோம். இந்த சூழலில் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகை தந்த எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய தலைவர் அவர்கள்ட்ட ஒரு மனுவை கொடுத்து இந்த மாவட்டத்தினுடைய காவல் க கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுத்து எங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனுவை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்முடைய ஆணையத்துடைய தலைவர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.